அடுப்பத்தை வச்சு தலை தீச்சுன்னு இருக்கா. இந்தாப்பா நீயே பண்ணுப்பா, எப்பயுமே நீங்க பண்ணி கொடுத்தாதான் எங்களுக்கு பிடிக்கும். மஞ்சத்தூள் போட்டுன்னு இருக்காங்க அப்பா. ஐயோ ஏரோப்ளேனுக்கு பாய் சொல்றா, ஏரோப்ளேனுக்கு பாய் சொல்லின்னு இருக்கா. ஏ நீங்க பாருங்க, எல்லாருக்கும் ஹலோ ஹாய் சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோனா வந்து சண்டே ஸ்பெஷல் தாங்க. நம்ம வீட்டில் சண்டே வந்து இன்னும் அப்பா கடைக்கு போகல, இனிமேல் தான் போகணும். போயிட்டு என்ன எடுத்துகிட்டு வருவாங்கன்னு தெரில. அவங்க எடுத்துகிட்டு வந்தோடனே தான் சமையல் ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து ஸ்டீவனி வந்து காலையில் இருந்தோன்னே போய் சைக்கிள் எடுத்துக்கினாங்க, சைக்கிளில் உட்கார்றதுக்கு. சரி அவங்கள ஒரு குட்டி வாக்கிங் கூட்டின்னு போயிட்டு அதுக்கப்புறம் அப்பா கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. சரி அவங்க வாக்கிங் போயின்னு இருக்காங்க. அங்கே பாருங்க. ஸ்டீவனிமா தள்ளி வரீங்களா? எல்லாம் காலை வந்து அந்த காலை வந்து பெடலில் தான் வச்சுன்னு ஓட்டுவாங்க. நம்ம ஸ்டீவானி ஒண்டி பாருங்க எப்படி டிஃப்ரெண்ட்டாக ஓட்டுறாங்க. காலையில் தாத்தா கூட வாக்கிங் வராங்க சைக்கிளில். ஜாலியா? சரி வாங்க போகலாம்.
சொல்லு அங்கே பாரு.
தாத்தா கடைக்கு போய் சியா வாங்கின்னு வரட்டும், சிக்கன்னா மட்டன்னா வாங்கின்னு வரட்டும், ச சமையல் பண்ணலாம் வாங்க.
ஆ சரி வாங்க வாங்க வாங்க.
சரி ஆயா கோலம் போட்டுனுக்குறாங்க பாருங்க பாரு. ஓடு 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 ஆயா போய் இடி, ஓடு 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 இடி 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 ஓடு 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 ஆயா இடி.
இடி ஆயா இடி ஆயா இடி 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 இடி
கோலம் போட்டுனுக்கிறவங்கள எப்படி பண்றா பாருங்க. நீ போடுமாமா கோலம். ஐயோ இறங்கி அடிக்கிறாளாம், இறங்கி அடிக்க போறாளாம்.
அடி.
அவங்க தாத்தா கிட்ட சொல்ற அடிக்க சொல்லி.
நீ சொல்லு. அடி.
நீ போ, நீ சொல்லுமா, நீ சொல்லுமா. அப்பா வந்து தலை எடுத்துட்டு வந்திருக்காங்க இன்னைக்கு. நம்ம வீட்டுல வந்து ஆட்டு தலை குழம்பு தான் வந்துக்கிறேன்.
அம்மா இப்படி வாங்கம்மா, இப்படி வாங்கம்மா. ஆடு சேர்ல உக்காரத்துக்கா?
ஆமா
ஆடு என்ன இது பாக்குறதுக்கா?
ஆமா இங்க பாருங்க, அவளும் வந்து உக்காந்துன்னு இருக்கா.
தெரியல.
தாத்தா இங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சேர் அவளுக்கு வாங்கின சேரு. மறக்காம இந்த சேர் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட்ஸ் போட்டுருங்க. ஆஹ் ரொம்ப ஜாலியாயிட்டா பாப்பாக்கு சேர் வாங்குவோம். அதனால அவங்க தாத்தா இங்க இருக்காருன்ட்டு ஓடியான்ட்டா. வந்து அவ எத்தனை என்ன பாய்ச்சப்பா குடுப்பா பாக்கலாம் தலை எப்படி இருக்குன்னு.
இந்தம்மா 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 பாரும்மா, முடியல இருக்குதா பாரும்மா.
செம்மையா இல்ல, அப்படியே ஒரு ஸ்டில்லு. மஞ்சத்தூள் போட்டுன்னு இருக்காங்க அப்பா. ஐயோ ஏரோப்ளேனுக்கு பாய் சொல்றா, ஏரோப்ளேனுக்கு பாய் சொல்லின்னு இருக்கா. மேலே ஏரோப்ளேன் போயிட்டு இருக்கு, அதுக்கு பாய் சொல்றா.
இது மாதிரி போட்டாதாம்மா அந்த இப்போ நம்ம தீசுமே அந்த அழுக்கெல்லாம் வந்துடும்.
ஆ ஆ அந்த அழுக்கெல்லாம் வந்துரும்மா.
அந்த அழுக்கெல்லாம் வந்துடும் மஞ்சாத்தூள்.
நீங்களும் மறக்காம இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா எங்கதான் கத்துக்கினாரோ தெரியல.
அந்த அனல் அப்படியே இருக்குது மூளை.
இதுவே வந்து கடையில் நூறுரூபா சொல்லுவாங்க.
இதுவே நூறு ரூபாவா?
நான் உனக்கு கண்ணு
பாருங்க, கண்ணு எடுக்கிறாரு பாருங்க.
அப்படியே சாப்பிடுமா இந்த கண்ணு தோ அப்படியே சாப்பிடு.
அப்படியே போடுறாரா, அப்படியே சாப்பிடுவான். சரிப்பா சரிப்பா.
ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து க்ளீன் பண்ணி ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. இனிமேல் இந்த ஆட்டு தலையை வந்து நானும் அம்மாவும் வந்து செய்யறது வேண்டியதான். சரி வாங்க, அதுக்குள்ளே போயிட்டு நம்ம தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணிட்டு இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி எடுத்துட்டு நம்ம தலை செய்ய வேண்டியதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க வீட்டில் வந்து சமையல் செஞ்சுட்டு இருக்கும் போதே வந்து பால் ஆயிடுச்சு. அதனால தினைக்கும் வந்து அப்பா வந்து பால் வாங்குவாங்க. இன்னைக்கு வந்து அப்பா வீட்டில் தலை க்ளீன் பண்ணிட்டு இருந்தால கூட நானும் ஸ்ரீவாணியும் வந்துட்டோம். இங்கே பாருங்க, இங்கே தான் வந்து பால் வாங்க வந்திருக்கோம். ரோட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, அப்பா கடைக்கிட்ட வந்திருக்கோம்.
அவர் பார்க்கணும், அவர் பார்க்கணும்.
இந்த அப்பா பால் வாங்கிருக்காங்க பாருங்க. ஏன்னா வந்து நம்ம வீட்டில் வந்து பதினோரு மணி அந்த மாதிரி டைம்லலாம் நைட்டில் வந்து பால் கேட்பாங்க, கொடுப்போம். எட்டு பதினோரு மணி பத்து மணி அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. எமர்ஜென்சி கடை தானே நம்ம கடை. இங்கே பாரு, ஹலோ ஹாய் சொல்லுங்க, ஹலோ ஹாய் சொல்லுங்க, ஹலோ ஹாய். தாத்தா கூட வண்டியில போயிட்டு இருக்கியா? தாத்தா கூட போயிட்டு பால் வாங்கிட்டு வந்திருக்காங்க ரோட்டுக்கு போயிட்டு ஸ்ரீவாணிமா. ஆமா தானம்மா?
என்ன லலிதா,
என்ன நானா
என்ன ரெடி ஆயிட்ட போல இருக்கே சமையல் பண்றதுக்கு.
ரெடி நானா?
ஓகே, பார்த்து.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஆட்டு தலை குழம்பு வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் கசகசா, அன்னாச்சி, இது அன்னாச்சி பூவு, கடல் பாசி, இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் நான். இதெல்லாம் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் த வெங்காயம் கட் பண்ணி போடுவேன். எண்ணெயில் இப்படி போட்டோன்னா பட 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 படன்னு வெடிக்குது.
ஐயோ பாரு.
சரி வெங்காயம் போட்டுக்கிறேன் பாருங்க. எண்ணெயே இல்லை வெங்காயம் ஒண்டி அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க யாரும். எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் திட்டமாக செய்கிறோமோ அதுக்கு எவ்வளோ நம்ம உடம்புக்கு நல்லது. சரி வெங்காயம் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நான் வந்து தக்காளி கட் பண்ணல, தக்காளி கட் பண்ணிக்கிறேன். நானா அப்பா ஆட்டுத்தலை வாங்கிட்டு வந்தார்ல, அது நீங்கள் பார்த்தீங்களா அந்த ஆட்டுத்தலை?
என்னப்பா? ஆமா. இல்லையே, நான் பார்க்கலையே.
ஏன் காட்டில் நான் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட?
இல்லை, நான் தூங்கிட்டு இருந்தேனே.
அப்படியா? க்ளீன் ப க்ளீன் பண்ணவே இல்லைப்பா அப்பா.
எங்க காட்டு? ஏய், பொய் சொல்லாத. அது எப்படி க்ளீன் பண்ணாம இருப்பாரு?
நிஜமாக தான் க்ளீன் பண்ணாதே அப்படியே கொடுத்துட்டு போயிட்டு.
அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாரு. நீ பொய் சொல்ற. அது பக்கத்துல இருக்கு பாரு, எடு அதை.
சரி, அதை அப்படியே மூடி வச்சிருக்கிறவங்க க்ளீன் பண்ண.
எடு எடு, பக்கத்துல இருக்கு பாரு.
ஆட்டுத்தலை அப்பா கிளீனா கட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு.
நம்ம வீட்டில் இன்னைக்கு நாங்கள்
வா, அந்த தீஞ்ச ஸ்மெல்லே ஒரு ஸ்மெல் தான்.
அங்கே பாருங்க, நம்ம வீட்டில் ஆட்டு தலைங்க இன்னைக்கு. அட
ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம வீட்டுல தலை செஞ்சு.
ஆமாம், பொங்கலுக்கு வாங்குனது லலிதா, அதோட இப்போ தான் நம்ம செய்கிறோமே.
ரொம்ப நாளாச்சு தலை செஞ்சு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுப்பா.
ஓகேப்பா.
இதுலயே வந்து இஞ்சி பூண்டு போடுறேன் நான்.
ஓகேப்பா, போட்டுக்கப்பா.
தக்காளியும் போட்டுக்கிறோம்ப்பா.
ஓகேப்பா.
தக்காளி கூட உப்பு போட்டால் கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிடும் தக்காளி. இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறோம்ப்பா. ஏன்னா இதில் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருந்தேன்ல, அதனால அது அலசி அதுலேயே ஊற்றிக்கலாம் நம்ம.
அந்த தண்ணி கொஞ்சோண்டு.
இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நானா வெங்காய தக்காளி நல்லா வதங்கிடுச்சா பார்க்கலாமா?
ஆ சொல்லுப்பா. ம்.
அப்பா நல்லா வதங்கிட்டு இருக்குப்பா.
சூப்பரா வதங்கிட்டு இருக்கு.
ஏன்னா நம்ம மூடி போடுறோம்ல, அதனால வந்து அதுல தண்ணி அப்படியே இறங்கும், நல்லா இருக்கும். அந்த அதுலயே வந்து தக்காளி வெங்காயம் குழஞ்சிடும்.
அந்த ஆவியிலேயே அப்படியே அந்த தண்ணியோட சேர்த்து அப்படியே வதங்கிடுது.
ஆமா, அதுலயே வேகும். ஒரு ஒரு சிலருக்கு வந்து தக்காளி அப்படியே அப்படியே இருந்தாதான் பிடிக்கும். ஒரு ஒரு சிலருக்கு வந்து தக்காளியே இருக்கக்கூடாது. வதங்கிடுச்சுப்பா. இது கூட வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்னா.
ஓகே. காரம் மிளகாத்தூளா?
ம் ஆமாப்பா, காரம் இல்லை, கலந்த மிளகாத்தூள் இது.
ஓ! கலந்த மிளகாத்தூள். கடையில விக்குதே ஆச்சி மிளகாத்தூள் அது போடலாமா?
ஆ அது கூட போடலாம்.
ஓகே.
நம்ம வந்து வீட்டில் அரைச்சிக்குவோம். அப்படி அரைக்காதவங்க செஞ்சாங்கன்னா அது போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் அதுவும். ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு சமயம் மழை டைம்ல மிளகாத்தூள் காலி ஆகிட்டப்போ ஒரு ரெண்டு நாள் அரைக்காத இருப்போம்ல, அப்போ நம்ம கடையில இருந்து எடுத்து அதுதான் யூஸ் பண்ணுவோம்.
ஆமா.
மிளகாத்தூள் போட்டாச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
ஓகே.
அதுவும் அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு இருக்கும். அதுலேயே வந்து நம்ம தலை ஆல்ரெடி அலசியாச்சு, இருந்தாலும் நம்ம மறுபடியும் அலசணும்ல. அப்போ வந்து நல்லா க்ளீனாக அலசி தான் கொடுத்துட்டு போனாங்க. அப்போ வந்து க்ளீனாக அலசி தான் கொடுத்துட்டு போனாங்க. இருந்தாலும் நான் மறுபடியும் அலசிக்கிறேன் அதை. ஏன்னா அலசி வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணல நான், அதனால் ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு வாட்டி கழுவிக்கலாம் நம்ம.
ஏப்பா இன்னும் செஞ்சு முடிச்சோடனே சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும்?
ம். சூப்பரா இருக்கும்.
ஆ சரி மாமா, ஃபுல்லாக வந்து மசாலா போட்டு நல்லா அதில் வதக்கிட்டோம். அதுவும் மசாலாவும் வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் போட்டு இதுலேயும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இது கூட வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஏன்னா இது நல்லா வேகணும்ல. கண்ணு பருப்பா நான் கேட்டேன்ட்டு எவ்வளோ பெருசாக போட்டுக்கிறாரு அப்பா.
அங்க பாருங்க, கண்ணு பாருங்க. ஆட்டு தலை கண்ணுங்க அது.
நானா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு நானா.
ஆ சொல்லுப்பா.
இப்போ வந்து உப்பு காரம் இருக்கான்னு நான் பார்க்க போகிறேன்.
ஓகே.
உப்பு இல்லை நானா, அதனால நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டாச்சு. மறுபடியும் நல்லா கொதிச்சு வந்தோடனே கொஞ்சம் குழம்பு சுண்டும். ஏன்னா அந்த டைம் வந்து கொஞ்சம் உப்பு நிறைய ஆயிடும்ல, அதனால கொஞ்சம், ஏன்னா அந்த கறியிலலாம் இறங்குறதுக்கோசரம் தான் அந்த உப்பு. அப்புறம் நான் வந்து கார மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கார மிளகாத்தூள் இன்னும் போடல, எனக்கு வந்து காரம் தேவை, அதனால நான் கார மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டாச்சுப்பா. குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம்.
லலிதா, என்ன குழம்பு கொதிக்குது, நீ போய் அங்க உக்காந்து இருக்க, என்ன ஆச்சு?
என்னண்ணா குழம்பு செஞ்சுன்னே இருக்கும் போது பாப்பா அழுதானா, அம்மாண்ட கொடுத்துட்டு இருந்தாலும் அம்மா வச்சுட்டு இருந்தாங்க இவ்வளோ நேரம் வெளியே.
ஆ. சரி.
அவளுக்கு தூங்குற டைம் இல்லை இது, அதனால பாப்பா பால் குத்தோன்னா தூங்கிட்டாங்க.
ஆமா. ஐயையோ.
அப்புறம் எழுந்துக்குவாங்க.
ஸ்ரீவாணி தங்கம் தூங்குதுங்க.
உத வாங்குவியான். அவங்க அப்பா கூப்பிட்டா நைட்ல கூட அவங்க அப்பா கூப்பிட்டாங்கன்னா எழுந்து பார்த்துட்டு தூங்கிடுவாங்க.
முடிஞ்சிச்சா?
போய் இப்போதாங்க பாப்பா படுக்க வச்சு வந்தேன். இப்போதான் குழம்பு திறந்து போகணும். சரி வாங்க பார்க்கலாம், நல்லா கொதிச்சிச்சான்ட்டு.
வா.
வா நல்லா சல சல சலன்னு கொதிக்குது.
சரி மூடிடு, எடுத்து மூடி.
ம் நம்ம வேகத்துக்கு தான் அதை மூட வை மூடி வைக்கணும். இப்போ அது சுண்டணும்னா திறந்துதான் வைக்கணும். திறந்து வச்சாதான் அது கொதி கொதிக்க சுண்டும். இல்லையா வச்சுக்கிங்களேன், மூடி போட்டால் அந்த தட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் அதில் ஊற்றினே தான் இருக்கும். கொத்தமல்லி சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதுதான்.
ஓகேப்பா. நம்ம வீட்டில் தலைக்கறி ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்,
ஆட்டு தலைக்கறிங்க.
குழம்பு ரெடி தானா?
ஓகே அம்மா,
ஒன்றா சாப்பிட்லாம்.
என்ன நைனா?
அவ தான் குழம்பு வச்சுட்டு போயிட்டாளேம்மா, நீ என்னம்மா பண்ணுகிற?
அவ தலைக்கறி குழம்பு வச்சா அந்த தலைக்குள்ள மூளைன்னு ஒன்று இருக்குல்ல, அது அவளுக்கு செய்ய தெரியாது.
ஆமா. ஓ ஓகே ஓகே, அது சரிம்மா சரிம்மா சரிம்மா.
அதனால நான் செய்யணுங்கிறேன். நைனா எண்ணெயில போட்டு இதோ போடுறேன் நைனா, எண்ணெயில மூளை நைனா.
ஆ என்னதும்மா?
இதோ பார்
ஓகே ஓகேம்மா.
நைனா, இதோ கொஞ்சோண்டு உப்பு போடுறேன்,
ஆ ஆ சரிம்மா சரிம்மா.
மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறேன்யா, இதோ மிளகாத்தூள்.
ஓகேம்மா. ஓகேம்மா. காரம் மிளகாத்தூளா?
ஆமாம், ஒரு மிளகாத்தூள்.
ஒரு மிளகாத்தூள். அவ்வளோதான், எண்ணெயிலே நல்லா சூப்பராக மூளை வந்து ரெடி ஆயிடுச்சு நம்ம வீட்டில். இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து ஆட்டு தலைக்கறி மூளை.
ஹாய் சொல்லு நைனா, சொல்லு.
ஹாய், நீ ஹாய் சொல்லுமா.
நீ சொல்லு, ஹாய் சொல்லு.
வீட்டில் வந்து ஆட்டு தலை காலையில் க்ளீன் பண்ணி ஃபுல்லாகவே வந்து கழுவி கிழுவி எல்லாம் ரெடி பண்ணி குழம்பு வச்சாச்சு, ஆட்டு மூளையும் செஞ்சாச்சு. சரி வாங்க சாப்பிடலாம், அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து தட்டில் ஆட்டு மூளை கொஞ்சம் வச்சுக்கலாம்.
ஸ்ரீவாணி பார்க்குறா.
சரி நீ பார்க்கலாம். இந்தாம்மா போதுமா?
வைமா, போதும் போதும்.
இன்னும் வைக்குவாமா? இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுமா?
ஆ வைமா வைமா.
ஆ வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீவாணிக்கு தான் பூவா போடணும்.
ம் போ போடு, சாப்பாடு போடு.
அப்பா
ஆ
நான் போட்டுக்கணும், உங்களுக்கு கொடுக்கட்டாமா?
ஆ நீ போட்டுன்னு கொடு.
ஏய் கை தட்டுறா ஸ்ரீவாணி.
இந்தாம்மா போட்டுக்கோமா.
ஆ போட்டுக்கிறேன்பா. எல்லாம் பார்க்குறாங்கோ என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு.
ஸ்ரீவாணிக்கு குட்டியா
அவளுக்கும் வைக்கிறான், அவளுக்கும் வைக்கிறாங்களா
ம் ஆ
இந்தாம்மா, நீ வச்சு நான் அப்படியே வச்சுக்கோமா.
இல்லையான்ட்டு
சரிம்மா,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வந்து குழம்பு வந்து ரொம்ப கூப்பிட்டே இருக்கு எங்களை, அதனால் நாங்கள் சீக்கிரமாக வந்து ஓப்பனிங் பண்ணிடுறோம். அப்பா ம் அப்படியே இப்படி ஒரு கலக்கு, இப்படி ஒரு கலக்கு, இப்படி ஒரு அல்லு, ம் அப்படியே ஊற்றுங்க.
சூப்பராக இருக்குது.
எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே இருக்கு? ஆ இங்கே இருக்கு. ஸ்ரீவாணிமாக்கு
ஸ்ரீவாணியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா பாருங்க.
ம்
ஸ்ரீவாணி வெயிட் பண்ணி ஆ சாப்பிடுங்க. இந்தாம்மா. ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்மா, ஆட்டு தலை குழம்பு வச்சாச்சு, அப்பா வாங்கி வந்தாச்சு, குழம்பு வச்சாச்சு. சரி வாங்க சீக்கிரம் சாப்பிட்லாம்.
டேஸ்ட்டு பார்க்க தெரியலையா?
எனக்கு வந்து கண்ணு ரொம்ப பிடிக்குன்றதுனால கண்ணு எடுத்துட்டேன் நான். இன்னொன்று தேடுறதுக்கு டைம் இல்லை, அதனால இதனால என்னால் பொறுக்க முடியல.
ஸ்ரீவாணியும் பாருங்க எப்படி சாப்பிட்னு இருக்கா வெள்ளை சாப்பாடு. ஸ்ரீவாணிமா
ஆட்டுக்கறி குழம்பு, தலைக்கறி குழம்பு சூப்பராக இருக்குது நைனா.
ம் சூப்பராக இருக்கா?
ஆமாம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்து ஆட்டு தலைக்கறி.
மூளை
வாங்க, ஆட்டுக்கறி தலைக்கறி குழம்பு சாப்பிடலாம் வாங்க.
சாப்பிடலாம். இப்போ நான் சாப்பிட்றோம்.
சாப்பிடு சாப்பிடு, உனக்கு என்ன தோணுதா சாப்பிடு. ம் டேஸ்ட்டாக இருக்குல்ல? வேணாம்.
ஏமா?
புவா சாப்பிடு நைனா.
ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து ஆட்டுத்தலை குழம்பு, மாங்காய், ஆட்டு மூளை வேற லெவல் செம்ம செஞ்சோம், சாப்பிட்டோம்.
சாப்பிடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக யாருன்னா நம்ம சேனலை பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு வரோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பாய்.
பாய்.